ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம சேனலில் வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ஆடி மாதங்கிறதுனால வேலை ஃபுல்லாக டல்லுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, டாட்டா வண்டியோட 16 வீலு பாடி எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டு பேக் டோரில் வந்து கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம நேர் பண்ண போகிறோம். இந்த வண்டி வந்து இப்போ இருக்கிறது பார்த்தீங்களா 8.5 யூனிட் இருக்குது. நம்ம இதை வந்து 11 யூனிட் வர மாதிரி நம்ம சைடில் 18 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டு பேக் டோர் வந்து கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதை நேர் பண்ணோமா வச்சுக்கோங்களேன், நமக்கு 11 யூனிட் கரெக்டாக வரும். அந்த அளவுக்கு இப்போ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து மேலே டோர்னுடைய மேல் பகுதியை நம்ம கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஜாக்கி தூக்கிட்டாக வச்சுக்கோங்களேன், டோர் கீழே விழுகும் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி விட்டோம். அதில் எங்கேயோ லேசாக பிடிச்சிட்டு இருக்கும் போலங்க, டோர் கீழேயே விழுக மாட்டேங்குது. இந்த நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் இந்த வச்சு இந்தாண்ட தட்டுறாங்க, அந்தாண்ட போய் அந்தாண்ட தட்டுறாங்க, என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆகலை, கீழே விழுகலை. அப்புறம் திரும்ப பாடி கீழே இறக்கி விட்டு இந்த சின்னதாக தான் பிடிச்சிட்டு இருக்குது, லேசாக ஒரே ஒரு டாக் பிடிச்சிட்டு இருந்திருக்கும் போல. அது கட் பண்ணி விட்டு தூக்குனா மறுபடியும் விழுகலை. அப்புறம் மறுபடியும் வச்சு தட்டு தட்டு தட்டி அதுக்கப்புறம் கீழே எடுத்துட்டு வர. தெரியுதுங்களா? இப்போ பாருங்க, கட் பண்ணிட்டு மறுபடியும் தூக்குறணும், மறுபடியும் கீழே விழுவலை. இப்போ தான் அந்த டாக்கா விட்டு கீழே விழுகுது டோரு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து டோரை கீழே இறக்கிக்கிட்டு சைடு வந்து நம்ம எத்தனை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்து 18 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அந்த 18 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் தான் நேர் பண்ண போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாமே நான் தெளிவாக போட்டிருப்பேன். நம்மளை மாதிரி இவ்வளோ கிளாரிட்டியாக அப்படின்னா தெளிவாக சொல்லிவிட்டு இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு எல்லாமே அப்படியே தெளிவாக உங்களுக்கு தெரிகிற மாதிரி போட்டிருக்கிறேன். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே யூஸ் பண்ணுற ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா 4 mm ஷீட்டு. அந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 3 வைசாக் சேனல் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா ஷீட்லேயே பெண்ட் பண்ணி கம்பெனியில் வர மாதிரி போடலாம். நம்ம கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஜேசிபியில் வந்து மேலேருந்து லோடு போடும்போது அந்த நம்ம எக்ஸ்ட்ரா பாடியில் படும்போது அது பெண்ட் ஆகுதுன்னா, ஸோ எனக்கு வந்து மேலே சேனல் போட்டுருங்க அப்படின்னு நம்மள. அதுக்கு மேலே அதாவது 5 mm ஷீட்டுங்கிறது அதிகம். ஏன்னா 4 mm அதிகம். நம்ம 5 mm போடும்போது ரொம்ப வெயிட் ஆகிரும். வெயிட் ஆச்சுன்னா பாடி விரியத்துக்கு விரியும், சீக்கிரம் விரிஞ்சிடும். அப்படிங்கும்போது நம்ம நார்மலான வெயிட்டு தான் மேலே கொடுக்கணும். ரொம்ப ஹெவியாக கொடுத்தீங்களா பாடி சீக்கிரம், ஆனால் வெயிட்டுக்கு என்ன பண்ணுங்கிறீங்க, ஏதாவது ஒரு பக்கம் உள்ளேயே வெளியோ போக ஆரம்பிச்சுக்கும். இது 4 mmங்கிறது வந்து கரெக்டான ஷீட்டு. நம்ம கம்பெனிலேருந்து கொடுக்குறதெல்லாம் 3 mm தான். இப்போ பார்த்துட்டிங்களா, நம்ம கீழே சேனல் ஃப்ரேம் பண்ணியாச்சு. ஷீட் நேர் பண்ணி விட்டு சேனல் கீழே வச்சு டாக்கா போட்டுக்கிட்டு கிரைண்டில் தூக்கி மேலே வச்சு ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் டாக்கா போட்டுக்கிறோம். ஸோ அதெல்லாம் இது செட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பின்னாடி கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேல் டேப்பருக்காக நேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் போட்டாச்சு. இப்போ அடுத்து ரெண்டாவது பக்கம் போடலாம். இந்தாண்ட இப்போ கிரைன் வச்சு தூக்கி வச்சிடறாங்க. இதுவும் சேம் தான். நம்ம வந்து ஷீட் வந்து பார்த்தீங்களா 4 mm மேலே போட்டிருக்கிற சேனலில் பார்த்தீங்கன்னா வைசாக்கு 6க்கு 3 சேனல்.
இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் கம்பல்சரி பார்க்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளே ஒரு ஒர்க் ஷாப்பில் வச்சுருக்கிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி எங்கேயும் இந்த மாதிரி எந்த ஒரு சேனல்லையும் போடலை. ஸோ நம்ம போட்டுட்ருக்குறோம். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபுல்லாக நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் சொல்லுங்கள், வேலை பக்கா தெளிவாக இருக்கும். மற்ற இடத்த விட பில்லு நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி டைமிங் ரொம்ப நம்மக்கிட்ட கீப்பப் பண்ணுவோம். நமக்கு என்னைக்கு வண்டி தேவை அப்படின்றத மட்டும் முன்னாடியே சொல்லிவிட்டு பேமெண்ட் பண்ணிட்டீங்களா நீங்கள் சொன்ன டேட்டில் வண்டி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம ஆளுங்க எல்லாமே ரெகுலராக நம்மக்கிட்ட ஆள் எல்லாம் கைவசம் இருக்காங்க. எல்லா வேலையுமே அப்படின்னா பெயிண்ட்டு, கண்ணாடி, ஸ்டிக்கர், எலக்ட்ரிஷியன், பெயிண்டிங்கு, செட்டு எல்லாம் A to Z எல்லாத்துக்கும் நம்மக்கிட்ட ஆள் இருக்குது. கட்டு வேலை முதல் கொண்டு எல்லா வேலைக்குமே ஆள் இருக்குது. ஸோ அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம எல்லா வேலையும் நல்லா தெளிவாக பார்த்து கொடுத்துடலாம். உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். நான் எந்த வண்டி வேலை செஞ்சாலும் அது வந்து வீடியோ கம்பல்சரி போடுவேன். எனக்கு டைம் இல்லைனா மட்டும், எடுக்கலைனா மட்டும்தான் மிஸ் ஆகும். ஸோ அதனால் எல்லா வேலையும் தெளிவாக தான் போடுவேன். ஏன்னா வீடியோ போடணுங்கிறதுக்காக நம்ம எந்த வேலை செஞ்சாலும் தெளிவாக தான் செய்யணும் அப்படின்றதுக்காகவே நல்லா தெளிவாக தான் வேலை இருக்கும் நம்ம வேலை, சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த ஒரு பயப்பட வேண்டாம், நம்பி கொண்டு வாங்க, வேலை தெளிவாக இருக்கும். ரெண்டு சைடு ஷீட்டு போட்டாச்சு, பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதை அடுத்து பார்த்தீங்கன்னா சைடில் பாக்ஸ் வைக்கணும். இதில் எல்லாமே குறுக்கில் பார்த்தீங்கன்னா 3 பாக்ஸ் தான் இருக்குது. நம்ம வைக்க போகிறது பார்த்தீங்கன்னா 7 பாக்ஸ் வைக்கிறோம். ஏன்னா 3 பாக்ஸுக்கு மேலே வந்து பிடிப்பு கம்மியாக இருக்கும். ஸோ அதில் சென்டர் சென்டராக ஒரு பாக்ஸ் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிடிப்பு நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கணும். அதனால் 7 பாக்ஸு. அதே மாதிரி பின்னாடி பாருங்கள், கிராஸ் பண்ணுறது இந்த கிராஸாக இருந்துச்சு பார்த்தீங்களா பாடி, அதை வந்து நேர் பண்ணுறதுக்காக ஷீட்டு நான் வந்து 5, அதுக்கு வந்து 5 mm ஷீட் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா பேக் டோர் எல்லாமே கம்ப்ளீட்டாக அதில் தான் நிற்கும். ஸோ அதுக்காக அதை வந்து 5 mm ஷீட் எடுத்து நம்ம எல் மாதிரி பெண்ட் பண்ணிக்கிட்டோம். ரெண்டு பக்கமும் பெண்ட் பண்ணி ஒரு கிராஸ் அப்படின்னா அப்படியே அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிட்டோம். இந்தாண்ட ஒன்று அந்தாண்ட ஒன்று தெரியுதுங்களா? இந்தாண்ட ரைட் சைடில் இருக்கிறத வச்சு வெல்டிங் அடிச்சாச்சு. அதே மாதிரி இப்போ லெஃப்ட் சைடில் இருக்க தூக்கி போட போகிறோம். இந்தாண்ட ரைட் சைடில் போட்டது தெரியுதுங்களா? அதில் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்க்குறதுக்கு சின்னதாக தான் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் பிடிக்கும், தாராளமாக ஒரு யூனிட்டு மண் இதில் பிடிக்கும். ஸோ அதனால தான் நம்ம அதை நேர் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். தெரியுதுங்களா? இப்போ தான் கிராஸாக இருந்தது வந்து ஷீட்டை அது பெண்ட் பண்ணி விட்டு கீழே இருந்து அப்படியே கட்டிங் வந்து கிராஸாக போட்டு வச்சு நேர் பண்ணி மேலே இருந்து மூளை மட்டம் போட்டு நேராக இருக்கான்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் மேலே கீழே எல்லாமே அளவு பார்த்து டாக்கா போடுவோம். ஷீட்டை ஃபஸ்ட்டு வெளியே மடக்கிட்டு போட்டுட்டு வெல்டிங் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஷீட்டை டம்மி பண்ணணும். இப்போ வெளியே மட்டத்துக்காக எல்லாம் டேப் அளவாக பார்த்தாச்சு. பார்த்துட்டு டாக்கா போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஷீட்டை கட் பண்ணி உள்ளார வச்சுக்கலாம்.
பாருங்க, ரெண்டு பக்கமே அதே மாதிரியே போட்டாச்சு, தெரியுதுங்களா? இந்தாண்டையும் போட்டாச்சு, அந்தாண்டையும் போட்டாச்சு. அடுத்து வந்து நான் சொன்ன மாதிரி பாக்ஸ் குறுக்கில் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்தாண்ட
அந்த ஒரு லென்த்தில் அது மீதினா.
ஒருத்தர் வந்து பின்னாடி நேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு பேர் வந்து பின்ன சைடில் பாக்ஸ் வச்சுட்டு இருக்கிறாங்க. 7 பாக்ஸ் ஒரு சைடுக்கு. நம்மக்கிட்ட டைமிங் வந்து ரொம்ப கீப்பப்பாக இருக்கும். அப்படின்னா நமக்கு என்னைக்கு வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அதாவது பேமெண்ட்டை கொடுத்து சொல்லிட்டிங்களா போதும், கரெக்டாக அந்த அன்னைக்கு நான் வந்து வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துருவேன். எனக்கு இப்படி அர்ஜென்ட்டு, எனக்கு இல்லை எஃப்சி டேட்டு முடிய போகுது, இல்லை அர்ஜென்ட்டாக வண்டி லோடு ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம அந்த அளவுக்கு இப்போ நைட் ஷிஃப்ட் கூட பார்ப்பான் நம்ம ஆளுங்களாம். அப்படிங்கும்போது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னைக்கு வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிவிட்டு பேமெண்ட் மட்டும் டிலே பண்ணாமல் கொடுத்துட்டிங்களா நம்ம வண்டி டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், இதில் மொத்தம் 5 பேர் வேலை செய்கிறாங்க. வண்டி வந்து 2 நாள் தான் ஆகுது. ரெண்டாவது நாள் வந்து இந்த வேலை ஆகிட்டு இருக்குது. இப்போ நாளைக்கு இன்னைக்கு பார்த்தீங்களா, இன்னைக்கு ஈவினிங்குள்ளே சாணம் பிடிச்சி எல்லாத்தையும் வேலையை முடிக்கிற கண்டிஷனுக்கு கொண்டு வந்துடும். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே முடிச்சிட்டோமோ நாளைக்கு மதியானம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். அப்படிங்கும்போது ஒரு வண்டிக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 2.5 நாள் தான் டைமே. ஏன்னா இந்த வண்டி ஓனர் வந்து பார்த்தீங்களா அவர் சொல்லும் போதே சொல்லி தான் விடுவார், ஆனால் எனக்கு எவ்வளோ குயிக்காக கொடுக்க முடியுமோ கொடுங்க, நம்ம அப்பப்போ அடுத்த அப்போ தான் அடுத்த வண்டி கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதனால் இவர் வண்டி வந்தால் மட்டும் எப்போவுமே சரி, எப்போவுமே ஒரு வண்டி நமக்கு ரெகுலராக வேலை கொடுப்பாரு. இவர் வண்டி மட்டும் என்றைக்குமே லேட் ஆகாது. எதுனாலும் சரி, எந்த வேலைனாலும் வந்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு வேலை ஆகணும் அப்படிதான் இவர் சொல்லியே விடுவார். ஸோ அதனால் அவர் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் வண்டி கொடுப்போம். பாருங்கள், அதேமாதிரி உள்ளெல்லாம் ஷீட் போட்டாச்சு. இப்போ தெரியுதுங்களா? போட்டு விட்டு ரெண்டு பக்கமும் இப்போ வெல்டிங் அடிச்சு விட்டு சாணம் பிடிச்சா வேலை முடிஞ்சுது அந்த பேக் வேலை. அதேமாதிரி டோர் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இப்போ டோர் நம்ம கீழே இறக்கி போட்டோம் பார்த்தீங்களா? ஏன்னா சைடு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது டோர் கம்மியாக இருக்கும். இப்போ டோர்லேயும் அதேமாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த மேலே ஸ்டே போட்டிருக்கு பார்த்தீங்களா? அது எதுக்காகன்னு பார்த்தீங்களா, நம்ம ரெண்டு சைட்லேயும் வெல்டிங் அடிக்கும்போது பாடி வந்து வெளியே புகழ்லாம் உள்ளே வரும். ஸோ அதுக்காக நம்ம அந்த மேலே ஸ்டே போட்டிருக்கோம். அதாவது ஒரு கம்பி மாதிரி நிற்கிது பார்த்தீங்களா, இந்த இதுக்கு அந்த இதுக்கும் அந்த மாதிரி ஸ்டே போட்டு தான் வெல்டிங்கே அடிக்கணும். நம்ம எதுவுமே போடாத அடிச்சோம்னா வச்சுக்கோங்களேன், ஒன்று அந்த வெல்டிங் வந்து ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது என்னென்னா பாடி ஒன்று உள்ளே வரும், இல்லைன்னா வெளியே போயிடும். ஸோ அதுக்காக அந்த ஸ்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது இந்தாண்டி போகும் இந்தாண்டி போகும், ரெண்டு பக்கமும் அப்படியே பிடிச்சிக்கும். பாருங்க, டோர் தூக்கி வச்சுட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோர் வந்து கிராஸாக இருந்துச்சா, இப்போ பாருங்க அப்படின்ட்டு நேராக வந்துடும். நம்ம எப்பயும் ரெகுலராக பார்க்குற வண்டியில் வர மாதிரி வந்துடும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி இருக்கிறதுல மட்டுமே ஒரு யூனிட் மட்டும் சேர்த்து பிடிக்கும். ஸோ அதனால தான் நம்ம பேக்கில் நேர் பண்ணி விட்டு சைடு பாடி எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். டோர் தூக்கி வச்சுட்டு அப்படின்னா கரெக்டாக நேர் வச்சு பார்த்து வெல்டிங் அடிச்சுக்கிட்டோமா. அடுத்தது நம்ம கீழே அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம கீழே வந்து 6க்கு 3 சேனல், நம்ம மேலே என்ன யூஸ் பண்ணோமோ சேம் மெட்டீரியல் தான். 6க்கு 3 சேனல் போட்டு குறுக்கில் வந்து அதே மாதிரி சேனல் வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து டோருங்கிறதுனால நம்ம அடிக்கடி திறந்து மூடுவோம். ஸோ அதனால் அதுக்கு பாக்ஸ் போட்டால் செட் ஆகாது. அதனால் நம்ம சேனல் ஆங்கிளில் தான் நான் சேனலில் தான் நம்ம வந்து ஃப்ரேம் பண்ண போகிறோம். அன்னைக்கு நைட்டு, அதாவது ரெண்டாவது நாள் நைட்டு வந்து பார்த்தீங்களா டோரை தூக்கி வச்சு விட்டு ரெண்டு பக்கம் வெல்டிங் அடிச்சிட்டு இருக்கிறோம். தெரியுதுங்களா?
ஒரு பக்கம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி விட்டு ரெண்டாவது சைடு பாக்ஸ் எல்லாம் போட்டு பேக் டோர் வேலையை முடிச்சுட்டு ஒரு பக்கம் வெல்டிங் அடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் டோர் செட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டாவது நாள் நைட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதாவது இப்போ வந்து மணி 7:30 மணி ஆகுது. இந்த 7:30 மணிக்கு வந்து நம்ம ஒரு பக்கம் கம்ப்ளீட்டாக இப்போ இன்னும் 2 பாக்ஸ் அடிச்சா வேலை முடிஞ்சுது. அடுத்த நாள் வந்து மதியானம் நம்ம வேலை முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது கொஞ்சம் லேட்டு, இன்னொரு வண்டி பாடி கேப்னு உட்கார வச்சோம். ஸோ அதனால் இந்த வண்டியில் ஒரு அரை நாள் வேலை செய்யலை. அதனால் அடுத்த நாள் கொஞ்சம் டைம் எடுத்து வேலை செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா 2 சைடு டோரு இது எல்லாமே பின்னாடி பேக் டோர் அடப்பு இதெல்லாம் வேலை முடிச்சாச்சு. இப்போ வந்து அடுத்த நாள் காலையில் எல்லாம் 7 மணிக்கெல்லாம் வேலைக்கு வந்துட்டாங்க. பேக் டோர் சீட்டிங் பண்ணியாச்சு. வந்து பின்னாடி சேனலில் அதாவது டோர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக அந்த சின்ன சின்ன அந்த ஆட்டோமேட்டிக் லாக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த பீஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. பாருங்கள், 2 சைடுமே பாக்ஸ் போட்டாச்சு, பின்னாடி அடப்பு போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. பாருங்கள், பேக் டோரில் இருக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சுது, தெரியுதுங்களா? சேனல் போட்டு விட்டாச்சு. கீழே சென்டர் சென்டர் 2 சேனலும் வச்சு விட்டாச்சு. நம்ம அந்த வெல்டிங் வேலையும் முடிஞ்சது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 10 மணி. 10 மணிக்குள்ளேயே இந்த வேலையெல்லாம் செல்வ வேலையெல்லாம் முடிஞ்சு சாணம் எல்லாம் பிடிச்சாச்சு. இந்த மேலே வந்து பாய் வைக்கிறதுக்காக தனியாக அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும் மேலே. இந்த குரங்கு டாப் மேலே பாக்ஸ் மாதிரி தனியாக தடுத்துருவோம். ஃபஸ்ட்டு அந்தாண்ட ஒரு பீஸு, முன்னாடி ஒரு பீஸு, 2 சைட்லேயும் கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் குரங்கு டாப் மாதிரி அந்த இடத்துல வந்து அது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் தார்ப்பை வச்சுக்கலாம், தெரியுதுங்களா? பின்னாடி ஒரு சீட் இருக்குது, முன்னாடி ஒரு சீட் இருக்குது. ரெண்டு ஓரத்துலையும் தடுத்துட்டோமா அந்த இடத்துல பாய் வச்சு 2 சைட்லையும் கயிறு போட்டு இழுத்து கட்டிக்கலாம். இந்த பக்கம் கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சது பார்த்தீங்களா? சாணம் முதற்கொண்டு எல்லாமே தேய்ச்சி விட்டாச்சு. பின்னாடி மட்டும் இந்தாண்ட வெல்டிங் அடிச்சு விட்டு பேக் டோர் லாக் வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. ஒரு லாக் கீழே வச்சாச்சு, இன்னொரு லாக் வைக்கணும். பார்த்தீங்களா? அப்போ அவ்வளோதான் கம்ப்ளீட், எல்லா வேலையும் முடிஞ்சுது. அன்னைக்கு மணி 2 மணி இருக்குங்க. 2 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வேலை எல்லா வேலையும் முடிஞ்சுது. அப்படின்னா எங்களுக்கு வந்து இந்த வண்டிக்கு 2.5 நாள் டைம். இதுவே நீங்கள் வெளியில் விட்டீங்களா வச்சுங்களேன், கம்பல்சரி எப்படினாலும் 4 நாளைக்கு மேலே நாளை கம்மியாகாது, தாராளமாக 4 நாளைக்கு மேலே சொல்லுவாங்க. இவங்களாம் நம்ம வெல்ட்ரு பார்த்துக்கோங்க, இவங்கெல்லாம் நம்ம வெல்ட்ரு பக்கத்துலேயே வேலை பார்ப்பாங்க. பக்கத்தில் இருந்து நம்ம ஏதாவது சொன்னோமாலும் ஒரு மூஞ்சி சுளிக்காமல் எல்லா வேலையும் நம்மக்கிட்ட செஞ்சு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே ரொம்ப ஜாலியான பசங்க தான். ஸோ அதனால் நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மக்கிட்ட சொல்லிவிடுங்க. எதாக இருந்தாலும் ரெஃபர் பண்ணுங்கள், எதாக இருந்தாலும் சொல்லிவிடுங்க. பக்கா தெளிவாக பார்த்துக்கலாம் வேலையை.
நீங்கள் கொடுக்குற காசுக்கு கண்டிப்பாக ஒருத்தான வேலையாக இருக்கும். கம்பல்சரி நீங்கள் இதே வேலையை வெளியில் கேட்டு பாருங்கள், நம்மளை விட தாராளமாக 10,000 ரூபா அதிகமாக சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து நான் இதில் உள்ள ஃபீல்டில் இறங்கி நானும் வேலை பார்க்குறதுனால ஏன்னா அந்த அந்த சின்ன சின்ன அமௌண்ட் எல்லாமே நான் போட மாட்டேன். ஸோ அந்த வேலைலாம் அவங்க வேறு இடத்துல வேலை செய்யும்போது கம்பல்சரி போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு அமௌண்ட்டாகவே வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுது. லாக் வச்சாச்சு, சைடு வெல்டிங் அடிச்சாச்சு, பேக் டோர் வெல்டிங் அடிச்சாச்சு, ஆட்டோமேட்டிக் லாக் செட் பண்ணியாச்சு. இந்த டோரில் கேப் இருக்கும் பார்த்தீங்களா, கிராஸாக இருக்கும்போது அதுக்கு வந்து கீழே சைடில் எல்லாமே ஆங்கிள் கொடுத்து எல்லாமே அரெஸ்ட் பண்ணியாச்சு. துளி மண்ணு கூட கீழே போகாது. கம்ப்ளீட் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நிற்கிது. அடுத்தது பார்த்தீங்களா இப்போ பெயிண்ட் செட்டு வண்டி போக போகுது பாருங்கள். அப்படியே சின்ன கேப்பு கூட இருக்குது, ஒரு துளி கேப்பு கூட இருக்காது பாருங்கள். அடியில் பார்த்தீங்களா ஒரு சின்னதாக கேப்பு கூட இருக்காது. ஏன்னா நம்ம வேலை அவ்வளோ தெளிவாக இருக்கும். சும்மா பாதி அறுகுறையில் செஞ்சு விட்டு போயிட்டு மறுபடியும் இது என்ன அப்படி இருக்குன்னு கேட்குற அளவுக்குலாம் இருக்காது. இது வந்து ஆட்டோமேட்டிக் லாக் வந்து அப்படியே பழசு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி செட் பண்ணியிருக்கு. பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். இது வந்து சைடில் வந்து நம்ம பேக்கை டம் அடிச்சது, இது வந்து மேலே எக்ஸ்டெண்ட் போட்டது. முன்னாடி குரங்கு டாப்லெட் சொன்னோம் பார்த்தீங்களா, அது இது டிரைவர் ஏறுறதுக்காக ஏணி போட்டிருக்க. இந்த வீடியோவுக்கு இந்த அதாவது இதுக்கு எவ்வளோ அமௌண்ட், அதாவது பட்ஜெட் எவ்வளோ ஆச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நம்ம வந்து 6 வீலு 10 வீலு எல்லா வண்டிக்குமே பாடி எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், ஹைவே பாடி போடுறோம், எல்லா வண்டியும் எஃப்சி ஒர்க் பார்க்குறோம். ஸோ அதனால் எதுவாக இருந்தாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், தெளிவாக பார்த்துக்கலாம் வேலையை. கேபின் பிரித்து வேலை செய்கிறது, புது கேபின் கட்டுறது, புது பாடி கேபின் போடுறது எல்லாமே நம்ம தெளிவாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் என்ன மெட்டீரியல் சொல்கிறீங்களோ அந்த மெட்டீரியல் நம்ம வண்டியில் போட்டு பண்ணி கொடுத்துருவோம். தெளிவாக இருக்குது நம்ம வேலை. எதாக இருந்தாலும் கண்டிப்பாக கூப்பிடுங்க. அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சு பெயிண்ட் ஊற்றிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கோட்டு ப்ரைமர் போட்டுவிட்டு பட்டி, அதாவது நம்ம எங்கெங்கே வெல்ட் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்தெல்லாம் பட்டி வச்சு தேய்ச்சிட்டாங்க. தேய்ச்சி விட்டு கம்பெனியில் என்ன பெயிண்ட் இருக்கோ அந்த அதே சேம் பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டே தெரியாது. அதாவது இது வந்து கொஞ்சம் வந்து அழுக்கானது, அது வந்து புதுசாக அடிக்கிறது, தெரியுதுங்களா? ரெண்டும் சேம் ஒரே மாதிரியே தான் இருக்கும்.
இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், பெயிண்டிங்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. அடுத்தடுத்த வீடியோ நம்ம சேனலில் வரும், எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வீடியோ எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா.